ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் உருவத்து இப்னு ஜுபைர் அவர்கள்ட்ட சொல்றாங்க. உருவத்து இப்னு ஜுபைர் அவர்கள் ஆயிஷா நாயிட்ட கேட்கறாங்க, யப்ன உக்தி, சகோதரியுடைய அது சகோதரியே, அதாவது அல்லாஹு தாலா அல் Quran இல் தோழர்களுக்கு இஸ்திக்பார் செய்யுமாறு, சஹாபாக்களுக்கு இஸ்திக்பார் செய்யுமாறு அல்லாஹ் கட்டளை இடுகிறான். சூரத்துல் ஹஷ்ருடைய 14வது வசனம், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம், அதுக்கு பின்னால் வந்தவர்கள், யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வ இஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னர் இந்த உலகத்தில் ஈமானில் முந்தியவர்களுக்கு யா அல்லாஹ் அவங்களோட பாவத்தை மன்னிச்சிடுவாயாக அப்படி என்று பின்னால வந்தவங்க அவங்களுக்கு துஆ கேட்பாங்க அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்றானே அம்மா. ஃபஸப்புஹும் பதல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் செய்யறதுக்கு பதிலாக இந்த சமூகம் சஹாபாக்களை திட்டுதேன்டாங்க. அப்துல்லாஹ் இப்னு சுபைர் அவர்கள் அல்லாஹ் Quran ல சஹாபாக்களுக்கு இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுமாறு சொல்றான். ஆனா